ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். good bad ugly review தான் பார்க்க போகிறோம். good bad ugly review எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய மூணே வார்த்தை good bad ugly தாங்க. இந்த மூணு மீட்டர்லுமே உயர பறக்கிறாரா ஏகே அவர்கள், ரெட் டிராகன் ஜெயிச்சாரா தோத்தாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட மீதி கதை. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பார்த்துட்ருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு போகிறதுக்கு இதுவாக இருக்கும். சரி, படத்தோட கதைகளம் என்ன? ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்பில் மும்பையில் ஒரு பெரிய டானாக இருக்கிறவர் பார்த்திங்கன்னா அஜித்குமார் அவர்கள். அவருடைய அசல் ரவுடி முகம் பிடிக்காத மனைவி ரம்யா, அதாவது த்ரிஷா அவர்கள் அவங்க வந்து வெறுக்கிறாங்க. பிறந்த குழந்தையும் தொட விடாமல் செய்கிறார். இதனால் டான் வாழ்க்கையை தொடர்ந்து சிறைக்கு சென்று பேட் ஏகே அவர்கள் குட் ஏகேவாக மாறுகிறார். இதுதான் வந்து ஒரு ஒன் லைன் ஸ்டோரின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாவது என்னப்பா வேறு ஏதாவது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லப்போ அப்படின்னா, தற்போது சிறையிலேருந்து அவர் வெளியே வரும் சமயத்தில் அவருடைய மகன் பெரிய சிக்கலில் இருக்கிறது தெரிய வந்து, அதுக்காக மகனின் உயிருக்காக எதிர்களுக்கு ஏக கட்டக்கூடிய குட் பேட் அக்லி முகங்களே இந்த படத்தோட மீதி திரைக்கதை. இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அஜித் ரசிகர்களுக்கு இது குட் மூவி, நியூட்ரலாக இருக்கவங்களுக்கு பேட் மூவி, பிடிக்காத ஹேட்டர்ஸ்க்கு இது வந்து ஒரு அக்லியான மூவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ட்விட்டரில் எழுதியிருக்கிறாரு. யூஎஸில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரில் cities I think eight o'clock release ஆயிருக்கு, சென்னையில் நைன் ஓ கிளாக் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு டைம் நிறைய இது வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம்னு சொல்கிறாங்க, ஃபேன் பேஸ்க்கான ஒரு படம்னே சொல்லலாம். இப்படி இந்த மூணு கேரக்டர்லேயும் வின்டேஜ் மீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசத்தையும் அமர்கலத்தையும் குறைவின்றி கொடுத்திருக்கிறார் அஜித்குமார் அவர்கள் சொல்கிறாங்க. மகனுக்காக எதுக்கும் துணிவோடு கலங்குவதும் தன் குடும்பத்தோடு சேர விடாமுயற்சியுடன் செயல்படும் என நிறைவான பங்களிப்பை அஜித் அவர்கள் கொடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மேலோட்டமாக எமோஷனல் காட்சிகளை தூக்கி நிறுத்த தவறிருக்கிறதான்னு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஏகேவோடு சமர் செய்யக்கூடிய வில்லனாக அர்ஜுன் தாஸ் தன் தேர்வை நியாயப்படுத்தியிருக்கிறார். நக்கல் நையாண்டி உடல் மொழியிலும் பாஸ் ஆகிருக்கிறார்னு சொல்கிறாங்க. த்ரிஷா, சுனில் பிரபு, பிரசன்னா ஆகியோர் ஆதிக் உலகத்தில் அவரவன் கதாபாத்திரங்களாகவே மாறி வேலையை கொடுத்த அளவுக்கு கரெக்டாக செஞ்சுருக்காங்க. எதுக்கெனே தெரியாமல் வரும் ரெடின் கிங்ஸ்லி, எப்போது வந்தார் எப்போது போனார் என்று தெரியாத ஜாக்கி ஷெரஃப், வந்தாரா என கேட்க தோன்றும் யோகி பாபு என ஆங்காங்கே துணை நடிகர்கள் வந்து போகிறாங்க. விகானகா கார்த்திகேயா தேவ் நடிப்பில் வந்துட்டு குறையில்லைன்னு சொல்கிறாங்க. ஷாயாஜி ஷிண்டே, சிம்ரன், டார்கி நாகராஜா, ஷைன் டாம் சாக்கோ என கேமியோ கேரன் வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வின்டேஜ் ஸ்டோனுக்கும் அந்த ஒரு பேட்டர்னுக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு ஆக்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அபிநந்தனுடைய ராமானுஜத்தின் ஒளிப்பதிவு கை கொடுத்துக்கிட்டே சொல்லலாம். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வின்டேஜ் சீனையும் ப்ராக்டிக்கலான இப்போ ஒரு சீனையும் வந்து கம்பேர் பண்ணி காட்டும்போது முன்னாடிலாம் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் காமிப்பாங்க, அப்புறம் கலரில் காமிப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்லாம் காமிப்பாங்க. இது போல் பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளிப்பதிவு வந்து ரொம்ப ரொம்பவுமே கை கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. அவருக்கு பாராட்டுக்கும் தெரிவிச்சிருக்காங்க. பரபரப்பாக இருக்கக்கூடிய திரைமொழிக்கும் சின்ன சின்ன கான்செப்டுகளும் கொண்டு வந்து விஜய் வேலுக்குடியினுடைய படத்தொகுப்பு கச்சிதமாக துருப்பு போட்டிருக்குன்னே சொல்லலாம். ரிதமுக்கு ஏற்றவாறு எடிட் செய்யப்பட்டிருக்கும் அந்த பார் சண்டை காட்சி மிரட்டல். ஜிவி பிரகாஷ் இசையில் விஷ்ணு எடவன் வரிகளில் திரையரங்கம் சதரட்டும் என பாடல் சொன்னதை வந்து செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பின்னணி இசை, இன்னொரு பக்கம் வந்து பழைய பாடலுக்கான ரீமிக்ஸ்.
என ரெட்டை ஜடையை தொழிலாக பின்னியிருக்கிறார் ஜி வி பிரகாஷ் அவர்கள். அதே நேரம் பழைய ரீமிக்ஸ் பாடல்கள் அளவுக்கு மீறி ரிப்பீட் ஆவதும் அயற்சி ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய தயாரிப்பு வடிவமைப்பில் ஜி எம் சேகர், சண்டை பயிற்சியில் சுப்ரீம் சுந்தர், கல்லோயின் உடனேசவ் அண்ட் ஸ்டைலிஸ்ட் அனுவர்தன், ராஜேஷ் காமராஜு ஆகியவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க போட்ட உழைப்புக்கு நல்ல பலனை கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். கதை நடக்கும் உலகத்திற்கும் ஏக்கவின் கதாபாத்திரத்திற்கும் ஆடை வடிவமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற எல்லா காஸ்டியூமே வந்து ஒரு டான் காஸ்டியூம் ஆகட்டும் ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த காஸ்டியூம்லாம் ஏதோ லேக்ஸ் ப்ளஸில் சொல்கிறாங்க, லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பழைய டான் குடும்பத்திற்காக திரும்புவதும் மீண்டும் குடும்பத்திற்காக டான் கோட்டையாக மாறுவதும் தான் கதையோ கதையே இல்லாத ஒரு கதைக்கு ஒரு நாற்பது அடி நீளத்துக்கு அஜித் ரெஃபரன்ஸில் வச்சு அஜித் ரசிகர்களில் ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக மாற்றியிருக்கிறது தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஒரு பெரிய ட்ரிக்குனே சொல்லலாம். மொதல் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ரெஃபரன்ஸில் எடுத்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே கதையில் நுழையக்கூடிய படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பில்டப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே அஜித் ரசிகர்கள் ரொம்ப பிடிக்கும். ரவிச்சந்திரனின் திரைமொழிகளை வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பான எடிட்டிங் ஒரு ஃபுல் மீல்ஸான ஸ்டார்டராக வந்து ஆரம்பிக்குது படம். ஆனால் கொஞ்சம் நேரத்துலேயே போக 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 பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பில்டப் வசனங்கள், அதீத அஜித் ரெஃபரன்ஸுகளை வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கே இல்லாத காட்சிகளை வந்து சோதனையின் சாலையில் பயணிக்க தொடங்குறது இந்த படம். ஃபஸ்ட்டு ஃபுல் மீல்ஸில் ஆரம்பித்து திரும்ப திரும்ப போர் அடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. வரலாற்றுக்கே வரலாறா, தலை தெரியலையா, அமர்க்களம், அட்டகாசம் இப்படி போன்ற வகையற வசனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறுதி காட்சி வரை நிரப்பியிருப்பதை வந்து தவிர்த்திருக்கலாம். அதனால் ஒரு சில மாஸ் மூமெண்ட்டுகளும் இந்த வசன பூஜைக்கு இடையில வந்து காணாமல் போயிடுது. ஓவராக இந்த டோஸ் வந்து ரெஃபரன்ஸ்களை உண்மையாலுமே ஒர்க் அவுட் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகலைங்க. அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், இது கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் படம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றை தாண்டி இடைவேளை காட்சிகளை வந்து ஏ கே அர்ஜுன் தாஸ் உரையாடல், ரவுடிகளின் வாட்ஸ்அப் குரூப் காட்சி போன்ற சில காட்சிகள் கச்சிதமாக கை கொடுத்துருக்கணும். திரையரங்கள் சிதறிருக்குன்னே சொல்லலாம். இரண்டாம் பாதியில் அஜித் ரசின் வரலாற்றை சொல்லும் மாஸ் காட்சி தொகுப்பு, அஜித்குமார் ரெஃபரன்ஸ்களோடு உலக டான்களோட ரெஃபரன்ஸ் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிற காட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெட்டீரியலிஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்லலாம். ஆனால் அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டோஸ் ஆக்கி அதிலே சில பேர் குறைச்சிருக்கிறதா வந்து நெகட்டிவ் கமெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காட்சி வந்து டான் கம்பேரிசனுக்கு வந்து பர்ஃபெக்டாகவும் மேட்ச் ஆகிருக்கு. வேர்ல்டு ரெஃபரன்ஸில் டான்ஸை கூட கம்பேர் பண்ணும்போது அதே சில பேர் நெகட்டிவாகவும் சொல்லியிருக்காங்க. பழைய ஹிட் பாடல்களை சிடி தேய தேய பயன்படுத்தியும் சிம்ரன் த்ரிஷா பட ரெஃபரன்ஸ்களை என ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு சீக்வன்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் மேற்கோள் காட்டி இருக்கிறது செதுக்கி இருப்பதும் படத்தின் எமோஷனல் இருந்து முற்றிலுமாக நம்ம விள வச்சுனே சொல்லலாங்க. சில எமோஷனல் காட்சிகள் சீரியஸாக இருந்தாலும் அவற்றினுடைய வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அணுகப்படுவதால் ஏற்படுத்த வேண்டிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலைன்னே சொல்லலாம். எழுத்தில் ஆழம் இருந்த சேர்த்து ஒரு நாயகன் ரெஃபரன்ஸ்களை குறைத்திருந்தால் குட் வைப்ஸ் கிடைத்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி பல விதமான அப்டேட்கள் கலந்த கலவை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் ட்விட்டருடைய அப்டேட் இருக்குது, ஃபேஸ்புக்கோட அப்டேட் இருக்குது, யூடியூபோட ஷார்ட்ஸ் அப்டேட் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் ஓவராலாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மூணு வரியில் சொல்லணும் அப்படின்னாக்கா அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு குட் படமாகவும், நியூட்ரலாக இருக்கவங்களுக்கு ஒரு பேட் படமாகவும், இந்த அஜித் ஹேட்டர்ஸாக இருக்கவங்களுக்கு ஒரு அக்லி படம்ன்றது தான் வந்து ஓவரால் கான்செப்ட். பட் எல்லா மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பட் அவர் எடுத்துக்கிட்ட அந்த ரோல், அந்த கேரக்டர், அந்த டிசைன், அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தலையோட பங்களிப்பு சிறந்த சம்பவம்னே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரசிகர்களுக்கான திருவிழா. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வியூ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.